ஜெர்மன் இதை அவ்வளோ கண்டுபிடிச்சிட்டான். இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சான். இது என்ன பெரிய விஷயமா, நம்ம செய்யாததா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆளுகளை பிடிச்சான். எல்லாருக்கும் மண்டை ஓட்டை கலத்தினான், வாஷ் பண்ணான். மூளையை வந்து மூளையினுடைய அந்த செல்ஸை லேசாக டச் பண்ணா போதும், ஒன்றுல பைத்தியம் ஆகுறான், இல்லாட்டா கோமால போகிறான், இல்லாட்டா செத்தே போகிறான். நம்ம உடம்புலேயே ரொம்ப மிருதுவான மென்மையான பகுதி எதுன்னா மூளை. அதை டச் பண்ண கூட கூடாது. அந்த அளவுக்கு பத்திரமா ஆண்டவன் வந்து இங்க ஒரு மண்டவோட கபாலத்தை அழகா படைச்சு வச்சிருக்கான். அதுக்குள்ளேயாவது தும்பி அழுகு சேர்ந்துருக்கு. எப்படி கிளீன் பண்றது? ஜெர்மன்காரன் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணுமே அப்படின்னு பார்த்தான். வழி இருக்கணும்னு பார்த்தா இந்தியாவில மட்டும்தான் இதுக்கு வழி. அப்ப இங்க உள்ள சாமியார்கள்லாம் என்ன செய்யறான்? அவனு தவம் பண்றான். தவம் செய்து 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 அக்னியினால அந்த இடத்துல உஷ்ணத்தை ஏற்படுத்தி அங்க உள்ள அழுக்களை எல்லாம் அப்படி உருகி கரைஞ்சி வெளியேற்ற வைக்கிறான். இதுதான் ஒன்லி வே. நம்ம தவம் செய்து அதனால் ஏற்படக்கூடிய சுத்த உஷ்ணம் மேலெழும்பி வரும்போது அந்த உஷ்ணம் தாக்கி இங்க உள்ள எல்லா அழுக்களும் உருகி கரைஞ்சி மூக்கு வழியா தொண்டை வழியா வெளியேறும். அப்படி வெளியேறினா தான், பூர்ணமானாதான் மூளை இயங்கும், அறிவு திறக்கும். இதை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணினா ஒன்றும் செய்ய முடியாது.